எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற இந்த வீடு பார்த்தீங்கன்னா, நம்ம பொள்ளாச்சி ஏரியாவில் 5 சென்ட்ல 2 Portion, கீழே ஒரு Portion மேலே ஒரு போர்ஷனாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான வீடு. அதுவும் நல்லா மணலில் கட்டின வீடு இப்போ சேலுக்கு பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீட்டோட கரெக்ட் லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் பொள்ளாச்சியிலேருந்து ஆழியார் போகிற ரோட்டில் கரெக்டாக சமத்தூர் ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேருந்து நீங்கள் நடந்தே வந்துடலாம். மெயின் ரோடுக்கு பக்கமாக அமைஞ்சிருக்கு. நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே நிறைய ஸ்கூல், பக்கத்துலேயே காலேஜ், நிறைய இடம் இருக்குது. நல்ல ஒரு ஏரியா. அதுவும் ஆழியார் பெல்ட் நீங்கள் சொல்லவே வேண்டாம். நல்லா அருமையான டூரிஸ்ட் பிளேஸ். அந்த ஏரியா போகிறவங்களுக்கு ஒரு அருமையான வீடு இது. வீடு வந்து மேற்கு பார்த்த சைடில் வீடு வடக்கு ஃபேஸிங் கட்டியிருக்காங்க. வீட்டில் இப்போ யாரும் குடியில்லாதனால கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் இருக்காங்க. வெளியே கார் பார்க்கிங் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 3-4 கார் அட் அ டைம் நிறுத்தலாம். நல்லா ஃபேஸ் கொடுத்து ரொம்பவே நீட்டாக கட்டியிருக்காங்க. வெளியே தண்ணி தொட்டியும் அவுட்டரில் வந்து உங்களுக்கு தண்ணி தொட்டியும் இருக்குது, ஒரு போர்வெல்லும் இருக்குது. அதே மாதிரி பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷன், பஞ்சாயத்து வாட்டரும் உங்களுக்கு டைரெக்டாக உள்ள இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தென்னந்தோப்புகள். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். நல்ல ஒரு ஏரியா. அவுட்டரில் உங்களுக்கு டாய்லெட், பாத்ரூம் ரெண்டுமே கொடுத்துருக்குறாங்க. படி மேலே கொடுத்து மேலே ஒரு Portion கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் இது வந்து ஸ்டோர் ரூம். இது திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு நீங்கள் ஸ்டோர் ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். பிற்காலத்தில் அது ஏதாவது பாத்ரூமாக பண்ணுறதுனாலும் நம்ம பண்ணிக்கலாம். மேலே பூராமே கூலிங் ஷீட் போட்டு அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னாவே இந்த வெயில் காலத்துக்குள்ள அவ்வளோ கூலிங்காக இருக்குது. ஏன்னா பக்கத்துலேயும் தோப்பு, இதுவும் ஃபுல்லாக கூலிங் ஷீட் போட்டு அவ்வளோ அருமையாக இருக்குது. வீடு வந்து கீழ் Portion ஒரு சிங்கிள் பெட்ரூமோடு இருக்குது. மேலே அதே மாதிரி சிங்கிள் பெட்ரூமு தான் கட்டியிருக்காங்க. ஒரு வாடகை பர்பஸுக்கு தேடுறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க, பெரிய ஹால், 11க்கு 20 ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம், மொத்தமாக 3 ரூம் உள்ள இருக்குது. அளவான பட்ஜெட்டு, அளவான ஏரியா. அதுவும் நம்ம வாங்கி வாடகை கொடுக்கணும், இல்லை நம்ம சொந்தமாக வாங்கிட்டு ஒரு வீட்டில் இருந்துட்டு ஒரு வீடை வாடகை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடு கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்கும். நீட்டான வீடு, மெயினாக உங்கள் சொந்த யூஸ்க்கு, அதுவும் மணலில் கட்டின வீடு. நல்லா நீட்டாக வீடு உள்ளே பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். வீடு கட்டி 7 வருஷம் ஆயிடுச்சு. இருந்தாலும் ரொம்ப நீட்டாக அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. சிம்பிளாக கட்டினாலும் நீட்டாக இருக்குது. நம்மளுக்கு ஒரு குவாலிட்டியான வீடு வேணும், நல்ல தெளிவான வீடு வேணும்னா கண்டிப்பாக இந்த வீடு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலே ஒரு Portion இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேலே அதே மாதிரி ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம் ஹாலோடு இருக்குது. கீழே வந்து அட்டாச் டாய்லெட் கிடையாது. மேலே வந்து அட்டாச் டாய்லெட்டோடவே பண்ணிட்டாங்க. அதில் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம், ஒரு ஹாலு. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே வெளியே பார்த்தீங்கன்னா இதுவும் போர்ட்டிகோ கொஞ்சம் நீட்டான ஏரியா. நீங்கள் ஈவினிங் டைம் உட்காந்து பேசுறதுக்கு பண்ணுறதுக்கு ரொம்பவே நீட்டான ஏரியா அது. இதில் ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா இது 10க்கு 16 சைஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம். இல்லை பெட்ரூமுக்கு வந்து அட்டாச் டாய்லெட் கொடுத்துட்டாங்க. நீங்கள் ஒரு 2 Portion வீடு, ஒரு Portion நம்ம இருந்துட்டு ஒரு Portion வாடகை கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா சூப்பரான ஒரு வீடு இது. இல்லை நம்ம 2 போர்ஷனுமே நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இருக்கிற அமௌண்ட்டுக்கு ஒரு இடத்த வாங்கி வீட்டை வாங்கி வச்சுட்டு நம்ம 2 Portion வாடகை கொடுத்துட்டு நம்மளுக்கு ரெகுலராக ஒரு வாடகை வரணும், இருக்கிற பணத்துக்கு ஒரு வட்டி மாதிரி எதிர்பார்க்குறீங்கனாலும் இந்த வீடு கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்கும். மேலே உங்களுக்கு சோலார் போர்டும் வச்சுருக்காங்க. இபி கனெக்ஷனும் செப்பரேட்டாக எல்லாமே இருக்குது.
மெயினாக பார்த்தீங்கன்னா ஏரியா அவ்வளோ நீட்டான ஏரியா. ஆனால் என்ன வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். பக்கத்துலலாம் தோப்பு, நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லாகவே தோப்பு. அதனால் நல்லா கூலிங்காக இருக்கும். வெயில் காலத்துக்கு எல்லாமே நல்லா கூலிங்காக இருக்கும். ஏரியாவும் பாருங்கள், நீட்டான ஏரியா, அருமையான ஏரியா. கொஞ்சம் நீட்டான ஏரியாவில் நம்மளுக்கு மெயினாக வீடு தேடுறவங்க கண்டிப்பாக இந்த வீடு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு கிழக்கு சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னந்தோப்புகள், அதுவும் வீடியோவில் காட்டியிருக்கேன் பாருங்கள். ஓரளவுக்கு நம்மளுக்கு நீட்டாக உங்களுக்கு தோப்பும் பக்கத்தில் இருக்கிறனால ஏரியா கூலிங்காக பாருங்கள், ஃபுல்லாக தோப்பு. நம்ம வீட்டை ஒட்டின மாதிரி கிழக்கு சைடில் பூராமே தோப்பு. அதனால ஏரியா ரொம்பவே சூப்பராக இருக்கும். மெயினாக உங்களுக்கு நல்ல கூலிங்கான ஏரியா, நல்ல ஒரு அமைதியான ஏரியாவில் வீடு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம இந்த வீடு சூப்பராக இருக்கும். இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா 55 லட்சம் ரூபா இவங்க சொல்லும் விலை. மொத்தமாக 5 சென்ட் 2 Portion வீடு, நீட்டான ஏரியா, பஸ் ஸ்டாண்டுக்கும் பக்கம். இங்கேருந்து நடந்து போனீங்கன்னா மெயின் ரோடு, ஆலியார் போகிற மெயின் ரோடும் பக்கம், எல்லாமே பக்கத்தில், ஸ்கூலும் பக்கத்தில் இருக்குது. எல்லா வசதியோடும் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சு பொள்ளாச்சிக்கு ஒரு 6 கிலோமீட்டரில் பொள்ளாச்சி வந்துடலாம். எல்லா வசதியோடு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட ரேட்டு 55 லட்சம் சொல்லிட்டேன். வீட்டை விசிட் பண்ணுங்கள். வீடு பிடிச்சிருந்தா நம்ம இதுலேருந்து எவ்வளோ அனுசரித்து பேச முடியுமோ அனுசரித்து பேசி கொடுத்துடலாம். Thank you for வாட்சிங்.